நண்பர்களே, இத்தனை முக்கியத்துவமும் சிறப்பும் வாய்ந்த வல்லினம் விருது விழா 2025 நிகழ்ச்சியில் ஒரு மாபெரும் ஆக்கமான ஐயா PM மூர்த்தி அவர்களின் கனவுகளை துரத்திச் சென்றவனின் கதை எனும் நூல் இன்று வெளியீடு காண இருக்கிறது. இது வெறும் புத்தகம் அல்ல என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஐயா PM மூர்த்தி அவர்களின் வாழ்வின் அரிய வரலாற்று பதிவு இது. இதன் தயாரிப்பு பணி மிகவும் சவால் மிக்கது. ஆசிரியர் சுப்புலட்சுமி, ஆசிரியர் புஷ்பவல்லி, எழுத்தாளர் அரவிந்த்குமார் மற்றும் எழுத்தாளர் ஷாலினி ஆகியோர் மேற்கொண்ட ஆழமான நேர்காணல்கள் மூலம் தொகுக்கப்பட்டு பின்னர் ஐயா PM மூர்த்தி அவர்களால் மேம்படுத்தப்பட்டது. இந்த அரிய பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு பங்காற்றிய எழுத்தாளர் ஷாலினி அவர்களை நூல் தொகுப்பாசிரியர் குழு சார்பாக உரையாற்ற அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நிகழ்ச்சி தொகுப்பாளர் லாவண்யா அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நமது வல்லின விருது விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் இவ்வேளையில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரையை, அதாவது நான் வந்து நூல் தொகுப்பாசிரியர் அவர்களுடைய சார்பில் வந்து என்னுடைய உரையை ஆற்ற உள்ளேன். என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக ஐயா நமது விருது விழாவோட நாயகர் ஐயா திரு PM மூர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதோடு இந்த வாய்ப்பை வழங்கிய ஐயா நவீன் அவர்களுக்கும் பாண்டியன் சருக்கும் இந்த வேளையில் நன்றியினை தெரிவித்துக்கொண்டு, இந்த நூல் தொகுப்பு பணி, இந்த வேளையில் இந்த நூல் தொகுப்பு பணி பற்றி பேசுகிறது ரொம்ப முக்கியம். அதே வேளையில் எனக்கு மூர்த்தி சாரை வந்து கல்லூரி காலகட்டத்திலே தெரியும். என்னோட விரிவுரையாளர் டாக்டர் குணாவலி எனக்கு வந்து மூர்த்தி சாரை தெரியும். ஆனால் ஆழமாக புரிந்து கொண்டது வந்து இந்த நூல் தொகுப்பு பணியின் பொழுது தான். முதல்ல நம்மளோட தோழி லாவண்யா அவங்க சொன்ன மாதிரியே இந்த நூல் வந்து ஒரு முயற்சி, ஒருவர் முயற்சியில் வந்து உருவான நூல் இல்லை. இதில் வந்து கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்பு, அதோட ஒவ்வொருவருடைய முழு ஈடுபாட்டின் வழி தான் இந்த நூல் வந்து உருவாகியது. பொதுவாகவே வந்து இந்த சுய வரலாறு நூல் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒரு மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து பயோகிராஃபி, அடுத்து ஆட்டோபயோகிராஃபி, அப்படி இன்னொன்று வந்து மெமோய். பயோகிராஃபி வந்து பார்த்தோன்னா பிறர் வந்து ஒரு ஆளுமையை பற்றி எழுதுவாங்க. ஆட்டோபயோகிராஃபி வந்து அந்த ஆளுமையை அவங்க பற்றி எழுதிப்பாங்க. மெமோயர் வந்து ஒரு காலகட்டத்தில் நடந்த மெமரிஸ், அந்த நினைவுகளை வந்து அவங்க எழுதுவாங்க. இந்த நூல் எங்கே சிறப்படையுதுன்னா, இந்த நூல் வந்து இந்த மூன்று அடிப்படையில் உருவான நூல் தான். பயோகிராஃபியும் இருக்குது, ஆட்டோபயோகிராஃபியும் இருக்குது, மெமோயரும் இருக்குது. அதனால தான் இந்த நூல் வந்து அனைத்து வகையிலும் ஒரு சிறந்து தனித்து நிற்பதற்கு அதுதான் காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த நூலில் வந்து மூர்த்தி சார் எழுத்தாளராகவே மாறிட்டார்.
இந்த நூலில் அவருடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்காக இருந்தது. அப்போ இந்த வேளையில் நான் முதல்ல என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த நூல் உருவானது எப்படி, கனவுகளை துரத்தி சென்றவனின் கதை. உண்மையாகவே அவர் எவ்வளோ கனவுகளை துரத்தினாருன்னு இந்த நூல் நீங்கள் வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். எங்குமே வந்து ஒரு கருத்தை வாசிப்பது போல் இருக்காது, ஒரு கதையை வாசிப்பது போல தான் இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி இந்த நூலுக்காக உழைத்தவர்கள் பெயரை நான் வந்து கண்டிப்பாக இப்போ சொல்லணும். முதல்ல வந்து சுப்புலட்சுமி டீச்சர், அவங்களுக்கு ஒரு கை தட்டலாம். அடுத்து நவீன் சார், தொடர்ந்து பாண்டியன் சார், அப்புறம் புஷ்பவல்லி டீச்சர், அரவிந்த் குமார். அதோடு சேர்த்து எழுத்தாளர் லதா அவர்களும் வந்து இந்த நூலில் பெரிய பங்கினை ஆற்றியுள்ளார். இவங்க அனைவருக்கும் நம்ம கைத்தட்டி அவங்க நம்மளோட நன்றியினை நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். இவர்களோடு சேர்ந்து நானும் செயல்பட்டேன். முதல்ல இந்த நூல் ஒரு திட்டமிடல் வழி தான் உருவாகியது. ஒரு சுய வரலாறு நூல், தரமிக்க நூல், அதுக்கப்புறம் காலம் கடந்து நிற்க வேண்டும் என்றால் ஒரு திட்டமிடல் அவசியமாக இருக்குது. அப்போ இந்த திட்டமிடல் உருவாக்கிய பிறகு அதுக்கு வழிகாட்டியாக இருந்தது ஐயா திரு நவீன் அவர்களும் பாண்டியன் சார், அவங்க ரெண்டு பேர் தான் வந்து முழுக்க முழுக்க வழித்துணையாக இருந்தாங்க. திட்டமிட்ட பிறகு நாங்கள் 4 பேர், அதாவது நான், சுப்புலட்சுமி டீச்சர், புஷ்பவல்லி டீச்சர், அதுக்கப்புறம் அரவிந்த், நாங்கள் 4 பேர் சேர்ந்து மூர்த்தி சாரை தனித்தனியாக போய் சந்தித்து நேர்காணல் செய்தோம். ஆனால் நேர்காணல் செய்கிற முன்னுக்கு கேள்விகள் வந்து நேர்காணலுக்கு அவசியமாக இருக்கும்ல. அப்போ அந்த நேர்காணலுக்கான கேள்விகள் எல்லாமே வந்து மூர்த்தி சாரை பற்றி இதுக்கு முன்னுக்கு வந்திருக்கிற நூல்கள்லாம் வாசித்து கேள்விகளை தயாரித்து அந்த கேள்விகளை அப்படியே எடுத்துகிட்டு போகல, எங்களுடைய வல்லின புலனக்குழுவில் போட்டு அதுக்கு ஒரு விவாதம்லாம் நடந்து தீர்மானித்த பிறகு தான் நாங்கள் அந்த கேள்விகளை மூர்த்தி சார்கிட்ட கேட்டோம். மூர்த்தி சார்கிட்ட கேள்விகள் வந்து நாங்கள் தனித்தனியாக அவரை போய் சந்தித்து நேர்காணலுக்கான கேள்விகளுக்கான விடைகள் எல்லாம் பெற்ற பிறகு அந்த நேர்காணலில் கிடைத்த தகவல்களை எழுத்து வடிவமாக நாங்கள் மாற்றினோம். எழுத்து வடிவமாக மாற்றிய பிறகு அந்த எழுத்து வடிவத்தை தான் நாங்கள் வந்து நவீன் சார் அவருக்கு வந்து அனுப்பினோம். நவீன் சார் பங்கு வந்து இங்கே ஆரம்பிக்குது. நவீன் சார் தான் வந்து அந்த எழுத்து வடிவத்தை கட்டுரை வடிவமாக மாற்றினார். அந்த கட்டுரை அனைத்துமே வந்து ஒரு அனுபவ கட்டுரையாக தான் இருக்கும். எங்குமே வந்து நம்ம ஒரு கருத்து படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி ஒரு எண்ணம் வராது. முழுக்க முழுக்க ஒரு கதை, அந்த கதை தொனியில் தான் அந்த நூலே இருக்கும். அப்போ அதை மாற்றியது வந்து நவீன் சார். நவீன் சார் அதை மாற்றினதுக்கு அப்புறம் அந்த கதை இருக்குல்ல, அந்த நூல் வடிவம் பாண்டியன் சாருக்கு வந்து வழங்கப்பட்டது. பாண்டியன் சார் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பொது வாசகராக இருந்து அந்த நூலை வாசித்து அதில் இருக்கக்கூடிய குறை, கண்டிப்பாக குறைகள் இருக்கும்ல, அந்த குறை, அதில் இருக்கிற அந்த குழப்பங்கள், இடைவெளிகள் எல்லாத்தையுமே ஒரு பொது வாசகராக இருந்து அவர் முன்வைத்தார். அப்போ அந்த குழப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து தீர்த்து கொள்வதற்காக மூர்த்தி சார்கிட்ட மீண்டும் இணை கேள்விகள் கேட்கப்பட்டு அந்த நூலில் வந்து இணைக்கப்பட்டது.
இணைக்கப்பட்ட பிறகு நவீன் சார் மீண்டும் அந்த நூலை வாசித்து, அதோடு நூல் அச்சுக்கு போகலை, மீண்டும் அந்த நூல் வந்து மூர்த்தி சார்கிட்ட போணுச்சு. மூர்த்தி சார் அந்த நூலை வாசித்து அதில் வந்து அவருக்கு இன்னும் நிறையா சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருந்ததுன்னு சொன்னார். அப்போ அந்த நூலை அவர் வாசித்து அவர் சொல்ல விரும்பும் விஷயங்கள், அதன் பிறகு வந்து கருத்து பிழைகள், ஏன்னா இது வந்து ஒரு பயோகிராஃபி, ஆட்டோபயோகிராஃபி புக்னா வந்து அதில் தவறுகள் இருக்கக்கூடாது. அப்போ அவர் சில தவறுகள்லாம் கண்டுபிடித்து அந்த இடத்துல தான் அவர் வந்து முழு பங்கு வழங்கி அவர் ஒரு முழு எழுத்தாளராகவே மாறினார் அந்த சமயத்தில். அப்போ அவர் அதனால தான் இது வந்து ஆட்டோபயோகிராஃபியாக மாறுது. மொதல் பயோகிராஃபியாக இருந்தது, நாங்கள் எழுதி கொண்டிருந்தோம் தகவலை திரட்டி. அதுக்கப்புறம் அது ஆட்டோபயோகிராஃபியாக எப்போ மாறுதுன்னா மூர்த்தி சார் அதில் இணையிறாரு, இணைந்து அவர் எழுதுறாரு. அப்போ இதெல்லாம் முழுமையாக அவர் எழுதி கூடுதலாக கூறிய தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் அந்த நூலில் இணைத்தோம். நூலில் இணைத்த பிறகு படங்கள் இப்போ வந்து முழுமையாக எங்கள் கையில் நூல் இருந்தது, முழு வடிவம் நூல் இருந்தது. அதே சமயம் நமக்கு படங்களும் தேவைப்படுது. அப்போ அந்த படங்களை நானும் என் கூட சேர்ந்து புஷ்பவல்லி டீச்சரும் சேர்ந்து சாரோட வீட்டுக்கே போயிட்டு அந்த படத்தை ஸ்கேன் பண்ணி எடுத்தோம். எடுத்த பிறகு இப்போ படங்களும் இருக்குது, எங்ககிட்ட நூலும் இருந்தது. அப்போ ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ற, அப்போ நீங்கள் அந்த நூலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் படங்கள் இருக்கும். அப்போ அந்த நூலுக்கு ஏற்ற, அந்த பகுதிக்கு ஏற்ற படங்கள் அனைத்தையுமே நானும் நவீன் சாரும் சேர்ந்து இணைத்து அந்த நூலை வந்து முழுமையாக ஆக்கினோம். அதோடு வந்து இந்த பணி முடியல, அச்சுக்கு போகலை. அதன் பிறகு தான் தேர்ந்த சிறந்த எழுத்தாளரான எழுத்தாளர் லதா அவர்களுக்கு வந்து இந்த நூலை நாங்கள் அனுப்பினோம். லதா அவர்கள் வாசித்து மேலும் அதில் இருக்கிற திருத்தங்கள் அதை எல்லாமே அவங்க சொன்னாங்க. அந்த திருத்தங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்த பிறகு தான் நூல் வந்து அச்சுக்கு போனது. அப்போ இவ்வளோ படிமுறைகளை வந்து கடந்த பிறகு தான் இந்த நூல் உருவாகியது. நான் முதல்ல சொன்ன மாதிரியே பயோகிராஃபி எங்கே ஆகுதுன்னா நாங்கள் சார்கிட்ட இருந்து தகவல்களை வந்து திரட்டணும். ஆட்டோபயோகிராஃபி எப்போ மாறுதுன்னா மூர்த்தி சார் வந்து இதில் அவருடைய பங்கை எழுத்தாளராகவே மாறி கொடுக்குறாரு. அடுத்து மெமோயர், அது எங்கே உருவாகுதுன்னா இந்த நூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வு வாரிய பணிகள் அந்த காலகட்டத்தில் உருவான விஷயங்கள் தான் நிறையா இருக்கும். ஏன்னா மெமோயர் வந்து மெமரி சம்மந்தப்பட்டு, அப்போ அவருடைய தேர்வு வாரிய காலகட்டத்தில் அவர் செய்தது, அதுக்கப்புறம் சிறுவராக இருக்கும் பொழுது அவர் செய்தது, அது எல்லாமே வந்து இருக்கும். அப்போ இந்த மூன்று வகை அடிப்படையில் தான் இந்த நூல் வந்து சிறப்பாக தனியாக நிற்கிறதுக்கு காரணம் இந்த மூன்று அடிப்படை தான். அதனை தொடர்ந்து இந்த பணியில் இந்த நூலை நான் வாசிக்கும் பொழுதும் தொகுக்கும் பொழுதும் அப்புறம் மூர்த்தி சார்கிட்ட பேசும் பொழுது நான் எப்போதுமே உணர்ற ஒரு விஷயம் என்னென்னா, சார் உங்களுக்கு எத்தனை வயசு?
65, அவருக்கு வந்து 65 வயது. ஆனால் எனக்கு அவர்கிட்ட எப்போதும் பேசும்போது ஒரு 10 வயசு சிறுவன்கிட்ட நான் பேசுகிற மாதிரியே இருக்கும். அது ஏன் அப்படி இருக்கும்னா, அவர்கிட்ட அவ்வளோ உற்சாகம் இருக்கும். அவர்கிட்ட பேசும்போது நிறைய உற்சாகத்தோடு தான் அவர் பேசுவார். என்றைக்குமே அவர் துவண்டு போய் பேசி நான் கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அவ்வளோ உற்சாகத்தோடு பேசுவார். அந்த உற்சாகமும் சரி, அதே சமயத்தில் வந்து அவர்கிட்ட இருக்கிற அந்த செயலூக்கம், அது ஒவ்வொன்றுமே வந்து பேசுகிறப்ப நான் உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி சார்கிட்ட பேசுகிற ஒவ்வொரு ஆளும் உணர்ந்திருப்பாங்க. அந்த நாங்கள் உணர்கிற விஷயம் எங்களுக்குள்ளே மட்டும் இருந்து விடக்கூடாது, வாசிக்கிறவங்கக்கிட்டையும் இருக்கணும். அந்த ஒரு நோக்கம் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் இருந்துச்சு. ஏன்னா ஒரு நூல் ஒருவரோட வாழ்க்கையே மாற்றும். அப்போ மூர்த்தி சார் போன்ற இந்த ஆளுமையோட நூல் கண்டிப்பாக வாசிக்கிற ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் அந்த செயலூக்கம், உற்சாகம், முயற்சி, அந்த விஷயம் எல்லாத்தையுமே கண்டிப்பாக உணர்த்தும். அதுக்குன்னு இது ஒரு நன்னெறி கதை நூல் அப்படின்னு நினச்சிடாதீங்க. முழுக்க முழுக்க சாரோட வாழ்க்கையின் வழி நம்ம நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் அதில் அந்த நூலில் இருக்கும். அப்போ அந்த 10 வயதுக்குரிய சிறுவன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர்கிட்ட பேசும் பொழுது அவர் நிறைய இந்த எல்லையில்லா கனவுகள்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்மளால் செய்யவே முடியாத கனவுகள் வந்து அவர்கிட்ட நிறையா இருக்குது. இப்போ வரைக்கும் இருக்குது, இந்த வயசு வரைக்கும் அவருக்கு இருக்குது. அப்போ அந்த கனவுகள் வந்து ஒரு 10 வயசு பையன்கிட்ட நம்ம கேட்குறப்ப அவன் நிறைய கனவுகள் சொல்லுவான். சில குழந்தைகள் அதை வந்து கடைசி வரைக்கும் சுமந்து போயிட்டு அதை அடைய மாட்டாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து அந்த கனவை சுமக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் குழந்தைகள் தான் வந்து அதை சுமந்து கொண்டு துரத்தி சென்று அதில் போயிட்டு வெற்றியும் அடைவாங்க. மூர்த்தி சார் வந்து அப்படிப்பட்டவர் தான். அவருடைய கனவுகளை வந்து அவர் சுமந்தார். அவரோட சின்ன வயசுலேருந்து அவர் சுமந்தார், துரத்தி சென்றார், கடைசியாக அதை வந்து வெற்றியும் கண்டுட்டார். அதுவே ஒரு பெரிய சாதனை. அவருக்கு இன்னும் நிறைய ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகள் அவர் பிறகு சொல்லுவார். அப்போ அந்த ஆசைகளும் கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசையும். இந்த வேளையில் மூர்த்தி சருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். அதோட இன்னொரு விஷயம் ரொம்ப குறிப்பாக சொல்லணுன்னா, இந்த கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்புன்னு சொல்லுவோம். மூர்த்தி சரே வந்து அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான். எத்தனையோ செயல்கள் எஸ்பிஎம்காகவும் சரி, இந்த நூல், இலவச நூல் திட்டம் வழங்கும் போதும் சரி, ஒவ்வொரு செயல்லையும் அவர் கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்புனால நிறைய சாதிச்சிருக்காரு. அந்த கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்பின் வழி எங்களுடைய இந்த கனவுகளை துரத்தி சென்றவனின் கதை நூல் உருவாகுவது என்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு ஒருவரால் செய்ய முடியாத விஷயம் ஒரு கூட்டமாக ஒரு முழு ஈடுபாடுடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயம் வெற்றி அடையும். அதை வந்து மூர்த்தி சார் போன்ற ஆளுமையின் வழி நாங்கள் செய்து உள்ளோம் என்பது கண்டிப்பாக எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வேளையில் என்னுடன் இணைந்து செயலாற்றிய இந்த நூல் உருவாகுவதற்கு துணையாக இருந்த மூர்த்தி சார் அவர்களுக்கும், Naveen sir, Pandian sir, Subbulakshmi teacher, Pushpavalli teacher, Aravind, எழுத்தாளர் அரவிந்த் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.